இன்றைய வேத வசனம் சங்கீதம் முப்பது பதினொன்று. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். ஆமேன். நம் தேவன் நம் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி நம்மை மகிமைப்படுத்துகிறவர். அன்றியும் அவர் நம் துன்பம் எனும் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் நம்மை இடைக்கட்டினார். ஏனெனில் அவர் நமக்கு தந்த மகிமையில் நாம் அமர்ந்திராமல் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருந்து அவரை துதித்து கீர்த்தனம் பண்ண மகிழ்ச்சி எனும் கட்டினால் நம்மை இடைக்கட்டுவார். எங்கள் துன்பத்தை ஆனந்தமாய் மாற்றி எங்களை மகிமைப்படுத்தும் எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.